அப்போ என்ன சொல்லுவாங்க, ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் குரு வரும் காலங்கள் பொன்னான காலங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப ஹைஜீனிக்காக உட்காந்த இடத்துல வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
ம்
ஒரு வருஷம் இருக்க வேண்டிய குரு கடகத்துக்கு போகிறார்.
ம்
அதை வந்து அதிசாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வேகமாக போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். நம்ம நாள் அந்த காத்துக்கிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு வேலையை மாறிடணும், ஒரு இடத்த வாங்கிடணும், ஒரு காரை வாங்கிடணும். நான் ஏன்னா rishabam வந்து எப்பயுமே தனக்காக உன்னை அடைவதை விட அதுதான் ரிஷபராசிக்கு லக்கே.
ம் ஓ
அங்கே இருந்து தான் ஆரம்பிக்குது யோகமே. ஒரு இருபத்தி ரெண்டு நாள் வரையும் உச்ச நிலையிலே இருப்பார்.
சரி.
அங்கே தான் கவனமாக இருக்கணும். திரும்ப நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வக்ரம் அடைகிறார். ஒரு ஃபோர்ஸ் பண்றது, அது வரையும் வெறும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு மட்டுமே இருந்த குரு பகவான் உங்களை வந்து தூண்டுவார்.
அன்பான நேயர்களுக்கு வணக்கம். நடக்கவிருக்கிற குரு பகவான் பெயர்ச்சி இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக வந்து நிறைய எதிர்பார்ப்புகளை நீங்க வச்சுட்டு இருப்பீங்க. பெயர்ச்சி வந்து நமக்கு ஒரு ஒரு நிம்மதியை கொடுக்கும். இந்த பெயர்ச்சியாவது நமக்கு ஏதாவது நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்குமா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். புலிப்பாணி சித்தர் வழி ஜோதிடர் திரு gokulakannan இவருடைய கணிப்புல குரு பெயர்ச்சி ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை.
சார், இந்த ரிஷபராசினாலே சுக்கிரனுடைய ராசி. குரு பகவான் பெயர்ச்சியாக இருக்கிறாரு. சுக்கிரன் அப்படின்னாலே இவங்க வந்து ஏற்கனவே நம்ம ஒரு வீடியோல பேசியிருந்தோம், இவங்களுடைய கேரக்டர்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னும் போது ரொம்ப ஹைஜீனிக்கா இருப்பாங்க, ரொம்ப ஐஸ்வர்யம் நிறைந்தவங்களா இருப்பாங்க. ஸோ இவங்களுக்கு இந்த அழகா இருப்பாங்க.
அழகா இருப்பாங்க சுக்கிரன்.
குரு பகவானுடைய பெயர்ச்சி இவங்களுக்கு எப்படி இருக்கு?
அதாவது rishabam வந்து நீங்கள் சொன்ன மாதிரி சுக்கிரனுடைய ஆதிக்கம், குரு பகவான் இடம் மாறுறாரு. இல்லையா? இப்போதானே ரெண்டாம் இடத்துல குரு இருந்து சுபகாரியங்களாக நடக்கும், காசு கிடைக்கும், வேலை கிடைக்கும், தொழில் நடக்கும், அப்படி இப்படின்னு போன வருஷம் மே இப்போ தான் நாலஞ்சு மாதத்துக்கு முன்னாடி பயிற்சி பலன்கள் போட்டோம். அதுக்குள்ளேயுமா குரு மாறுறாரு. ஏன்னா ஒரு வருஷம் ஆகும்ல அப்படின்றது பொதுவாகவே. ஏன்னா மற்ற பெயர்ச்சிகள் சனி பகவான் ராகு கேது பெயர்ச்சியை கூட நம்ம கவனிக்கிறோமோ இல்லையோ, குரு பகவான் மாறும்போது எனக்கு ஏதாவது நல்ல விஷயங்கள் நடக்குமா?
ம் ம்
அப்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு மிதுனத்துல உட்கார்ந்துருக்கிறார். அப்போ என்ன சொல்லுவாங்க, ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது பதினொன்னில் குரு வரும் காலங்கள் பொன்னான காலங்கள். போன வருஷம் பயிற்சி பார்த்தீங்கன்னா ரிஷபத்துக்கு சனி ரொம்ப அருமையாக இருக்கிறாரு, சனி பகவான், ராகு பகவான் நல்லா இருக்கிறாங்க. கேது மட்டும் கொஞ்சம் சுகஸ்தானத்தில் சில பிரச்சனைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தாலும் கூட தொந்தரவுகள் இல்லை அப்படின்லாம் சொல்லுவோம். அப்படி இருந்தும் அந்த குரு வந்து ஒரு முழுமையாக எனக்கு பலன் தரலையே அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் வந்து கூடவே இருந்து நல்லா இருக்கணும்னு சொல்லுவாங்க.
ம்
சரி, வேற வழி இல்லாமல் உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் வந்து ப்ரெஷர் பண்ணுனா, உங்களுக்கு கொடுக்கக்கூடாதுன்னு ஒருத்தர் நினைக்கிறாரு, இன்னொருத்தர் வந்து குடு குடுன்னு தூண்டுறாரு அப்படின்னு சொன்னால் அவர் கட்டாயத்தின் பேரில் கொடுப்பார் இல்லையா? அப்படிதான் குரு உங்களுக்கு வேலை பார்க்குறது.
சரி.
ரிஷபராசிக்காரர்களுக்கு குரு வந்து அஷ்டமாதிபதியாக வர்றாரு. அப்படின்னா எட்டாம் அதிபதியாக வர்றாரு. அவரே வந்து லாபாதிபதியாகவும் வர்றாரு. உங்களுக்கு வந்து குருனால என்ன கிடைக்கும்? அவமானம் கிடைக்கும், லாபத்தில் சில தடைகள் கிடைக்கும். அதே மாதிரி வந்து அடிக்கடி ஒரு விஷயங்கள் முன்னேற்ற காரியங்களில் நீங்களாவே சோர்ந்து பத்து தர போய் என்னத்த அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தங்கள் வரும். ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டாக ரொம்ப ஹைஜீனிக்காக உட்காந்த இடத்துல வேலை செய்யணும்னு நினைக்கக்கூடிய ஆட்கள் ரிஷபராசிக்காரர்கள்.
ம்
நான் நிறையா பார்த்துருக்கேன். ரிஷபராசிக்காரர்கள் வீடு கூட்டும்போது கூட நின்றுக்கிட்டே கூட்டுறது. அந்த ஒரு ஆண்கள் கூட பார்த்தீங்கன்னு சொன்னோம்னா மேக்சிமம் வந்து அந்த சட்டையில் இருக்கக்கூடிய அழுக்குப்படாமல் ஒயிட் காலர் ஜாப் பார்க்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வந்து ரிஷபத்துக்கு இருக்கும்.
ம் இருப்பாங்க.
எப்பயுமே அந்த நறுமணமாக இருக்கணும், எப்பயுமே ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கணும், அந்த ஸ்மார்ட்டாக இருக்கணும், ஆனால் ஒர்க்கில் வந்து நல்ல ரிசல்ட் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள். அவங்களுக்கு வந்து குரு வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரி சூழ்நிலைகளை இப்போ கொடுத்துட்டு இருந்தார். ஸோ அந்த குரு வந்து இப்போ ரெண்டாம் இடத்துல இருக்கிற குரு பகவான் வந்து ஒரு வருஷம் இருக்க வேண்டிய குரு கடகத்துக்கு போகிறார்.
ம்
அதை வந்து அதிசாரம் அப்படின்னு சொல்கிறோம். அதாவது வேகமாக போயிடுச்சு அப்படின்னு அர்த்தம். அந்த கடகத்தில் வந்து எத்தனாம் தேதி போகிறாரு? அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி போகிறார்.
ம் ம்
போனாலும் சும்மா இருப்பார், அது அவருடைய உச்ச வீடு. அப்போ உங்களுக்கு ரிஷபத்திற்கு அட்டமாதிபதி பலமாகிறார், உச்சம் பெறுகிறார்.
ம்
அப்போ எப்படி உச்சம் பெறாரு? மூன்றாம் இடத்துல போய் உட்காரார். மூன்றாம் இடம் என்ன? தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம் அப்படிங்கிறார்.
ம் ம்
எங்களை தான் பார்வை பலனால நல்லது பண்ணுவார், பார்க்கறதுலாம் அப்புறம் இருக்கட்டும், இருக்கிற வேலையை முதல் செய்வார். அப்படின்னா மூன்றாம் இடத்துல இருக்கும்போது நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நம்ம நாள் அந்த காத்துக்கிட்டு இருப்பீங்க பார்த்தீங்களா, ஒரு வேலையை மாறிடணும், ஒரு இடத்த வாங்கிடணும், ஒரு காரை வாங்கிடணும். நான் ஏன்னா rishabam வந்து எப்பயுமே தனக்காக உன்னை அடைவதை விட இந்த சொசைட்டியில் நான் நல்லா இருக்கேன் அப்படின்றத வந்து காட்டணும், நிரூபிக்கணும் அப்படின்ற எண்ணம் ரிஷபத்திட்ட இருக்கும்.
ம்
இதெல்லாம் செய்யணும்னு குரு வந்து கடகத்துக்கு உச்சமானவனே தூண்டுவார்.
ஓ.
ஆனால் அதே நேரத்தில் ஜோதிடத்தில் வந்து உங்களுக்கு ஒரு நெகட்டிவ் கிரகம் வந்து குரு. ரிஷபத்திற்கு ஆகாத கிரகம், பகை கிரகம், அட்டமாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு.
ம்
அந்த குரு போய் ஒரு பலமாகிறத நல்ல அமைப்பு இல்லை அப்படின்னு ஞானிகள் சொல்றாங்க. பாதகாதிபதி பலம் இழக்கணும், யோகாதிபதி பலம் ஆகணும் அப்படின்றது சாஸ்திரம்.
ஆஹா.
அப்போ பாதகாதிபதி போய் பலமா உட்கார்றாரு. ஆனா இதுல ஒரு நுட்பம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இருபத்தி ரெண்டு நாள் தான் பலமாகிறார்.
சரி.
அந்த நவம்பர் மாசத்துல பதினொன்னாம் தேதி குரு வக்ரம் அடைகிறார்.
ம்.
அதுதான் ரிஷபராசிக்கு லக்கே. அங்க இருந்து தான் ஆரம்பிக்குது யோகமே.
ஓ, வக்ரம் தான் உங்களுக்கு லக்கு.
வக்ரம் தான் இவர்களுக்கு யோகம். எப்படி அப்படின்னு எடுத்துட்டோம்னா, உச்சம் பெற்று வக்ரம் அடைகிறதுனால.
ஓ.
பொதுவாகவே வந்து கிரகத்துல பாருங்க, உச்ச வக்ரங்கிறத நீசம்னு சொல்லுவோம்.
ம்
அப்போ உச்சம் பெற்று வக்ரம் பெறதுனால இந்த பாதகாதிபதி போய் மூன்றாம் இடத்துல வக்ரம் பெறும்போது ஆகப்பெரிய நன்மையான விஷயங்கள். என்னையா அது எல்லாமே திடீர் திடீர்னு மாறுது. என்ன நான் யூகிக்கவே இல்லை, சில விஷயங்கள் அமானுஷ்யமா நடக்குது. அது வரையும் வந்து நம்மள்ட்ட முகம் கொடுத்து பேசாத ஆட்கள் கூட மீண்டும் வர்றாங்க. வீட்டு வேலை நடக்குது, வண்டி மாறுது, தொழில் மாறுது, இடமாற்றங்கள் நடக்குது. என்ன பொண்ணு மாப்பிள்ளைய பத்து தடவை பேசணும் அப்பெல்லாம் நடக்கல, இப்போ வழியக்க தேடி வருது. எப்பயோ பார்த்து விட்டு போன உறவுகள் திரும்ப வருது. இந்த தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கைகூடக்கூடிய அற்புதமான காலம். ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த கடகத்துல இருந்து அந்த குரு பகவான் மூன்றாம் இடம் அப்படிங்கிறது முயற்சி, கீர்த்தி, புகழுக்கு அஸ்திவாரம் போடுவது, எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்திற்கு அட்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகத்துல வந்து உட்கார்றது.
ம்
அப்போ வந்து உங்களுக்கு ரிஷபத்துக்கு எட்டாம் இடங்கிறது தனுசா வரும், அந்த தனுசுக்கு எட்டாம் இடங்கிறது கடகமா வரும். அப்போ அஷ்டமாதிபதி அஷ்டமஸ்தானத்திற்கு அஷ்டமஸ்தானத்துல வந்து உட்காரும்போது கிட்டிடும் ராஜயோகம் அப்படின்னு சொல்லுது. பதினோராம் இடங்கிற லாபஸ்தானத்திற்கு அந்த ரிஷபத்துக்கு மூன்றாம் இடத்துல கடகத்துல வந்து குரு உச்சம் பெற்று அந்த லாபஸ்தானத்தை தன்னுடைய சொந்த வீட்டை தானே பார்ப்பது யோகம் அப்படின்னு சொல்லப்படுது. ரிஷபராசிக்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய களத்திர பாவகன் என்று சொல்லக்கூடிய விருச்சகத்தை கடகத்தில் இருக்கக்கூடிய குரு பார்ப்பது களத்திரம், பார்ட்னர், விட்டுட்டு போன மனைவி, விட்டுட்டு போன கணவன், அட்ரஸே இல்லாம எந்த இதுவும் இல்லாம கொடுத்த காசு, அப்படி ரொம்ப நாளா வராத காசு, இதெல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு திடீர் மாற்றங்கள்.
ம்.
பொதுவாக ஒன்று புரிஞ்சுக்கணும், சின்ன சின்ன விஷயங்கள் நடக்குதோ இல்லையோ, இந்த பெரிய ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா எல்லாரும் பெரிய ஆட்கள் தான், பெரிய முதலீடுகளை போட்டிருப்பாங்கல்ல, ஒரு கோடிக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அவங்கவுங்க தகுதிக்கு தகுந்த மாதிரி லட்சக்கணக்கில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, பெரிய பணத்தை வந்து புரட்டி ஒரு இடத்துல கொடுக்குறது. இப்போ கல்யாணத்துக்கெலாம் நீங்கள் பாருங்கள், எப்படியே அங்கேக்கங்க அங்கேக்கங்க எல்லாம் சேர்த்து தானே ஒரு பெரிய பணத்தை, இந்த பெரும் தனம் அப்படின்றது குரு. இந்த ரிஷபராசிக்கு அந்த பெரிய பணம் எங்கேயாவது பிளாக்காக இருந்துச்சுன்னா அது கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டங்களில் உருவாகும்.
கண்டிப்பா.
இதெல்லாமே வந்து இவர்களுக்கு ஒரு சாதகமாக இருக்குது. குழந்தை இந்த மாதிரி விஷயங்களில் ஒரு நல்ல பொசிஷன் எடுக்கிறது, குழந்தை பாக்கியம், குழந்தைக்காக அவங்க எடுக்கக்கூடிய முடிவுகள், இதெல்லாம் சாதகமாக இருக்கிறது. சுபகாரியங்கள் கைகூடுறது, இதெல்லாமே வந்து ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும்.
கடகத்துல உச்சத்துல இருக்கக்கூடிய குரு வந்து வக்ரமாவாரு அப்படின்னு சொன்னீங்க. எப்போ வக்ரமாவாரு, எது வரைக்கும் இந்த காலகட்டம் இருக்கும்?
குரு பகவான் வந்து ரிஷப ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிற மிதுனத்தில் இருக்கிற குரு கடகத்திற்கு அக்டோபர் பத்தொன்பதுல வர்றாருன்னு சொல்கிறோம்.
ம் ம்.
ஒரு இருபத்தி ரெண்டு நாள் வரையும் உச்ச நிலையிலே இருப்பார்.
சரி.
அங்கே தான் கவனமாக இருக்கணும். திரும்ப நவம்பர் மாதம் பதினொன்றாம் தேதி வக்ரம் அடைகிறார்.
ம்.
அது நல்லதுன்னு சொல்றோம். ஏன் உங்களுக்கு பாதகாதிபதி வக்ரம் அடைகிறார்.
ம்.
வக்ரம் அடைந்து எவ்வளவு காலம் அங்கே இருப்பார்னா டிசம்பர் மாதம் நாலாம் தேதி வரையும் கடகத்திலேயே இருப்பார்.
ஓ.
ராசிக்கு மூன்றாம் இடத்துல இருப்பார். மீண்டும் டிசம்பர் நாலுல மிதுனத்திற்கு குரு பகவான் எப்பயும் வந்து சிம்மத்துக்கு போகணும் இல்லையா, இந்த நேரம் சிம்மத்துக்கு இல்லாம அந்த மிதுனத்திற்கு வருவார்.
ம்.
அப்பையும் வக்ரகதியிலேயே மிதுனத்துல இருப்பார், ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருப்பார். அப்பதான் உங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறும் ராசிக்கு ரெண்டுல குரு இருக்கிறது யோகம் என்பது போக, ரிஷப ராசிக்காரர்களுக்கு பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய அட்டம லாபாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ராசிக்கு ரெண்டுல வக்கரத்துல உட்காந்து இதை செய்ய அதை செய்ய, இதை ஏன் பண்ணல அதை ஏன் பண்ணலன்னு சொல்லி உங்களுக்கு ஒரு உந்து சக்தி, ஒரு ஃபோர்ஸ் பண்றது.
ஓ.
அது வரையும் வெறும் ஆசீர்வாதம் பண்ணிக்கிட்டு மட்டுமே இருந்த குரு பகவான் உங்களை வந்து தூண்டுவார்.
ம்.
உங்களுக்கு ஏதாவது யோகம் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லி சுத்தி இருக்கிறவங்களை எல்லாம் வேலை வாங்குவார். அந்த ஒரு யோகத்தை குரு உங்களுக்கு கொடுக்க போறார். அது எவ்வளவு காலம் இருக்கும், அந்த வக்ரத்திலேயே இருக்கும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் பதினொன்னாம் தேதி வரை வக்ர நிலையிலேயே இருப்பார்.
சரி.
அது உங்களுக்கு யோகமான காலம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த வாய்ப்பை ரிஷபராசிக்காரர்கள் பயன்படுத்திக்கிட்டா ஒரு வேலை மாற்றம், தொழில் மாற்றம், அரசியலில் முடிவெடுக்கக்கூடியவர்கள் அவங்கவுங்க சக்திக்கு தகுந்தவாறு ஒரு சுப விஷயங்களை ஒருத்தர்ட்ட நான் சொல்கிறதுக்கு பெருமைப்படக்கூடிய விஷயங்கள். எனக்கு வந்து வேலை கிடைச்சது, குழந்தை பிறந்தது, கல்யாணம் முடிந்தது, எல்லாருடைய இன்விடேஷனை நான் வாங்குறையா, என் இன்விடேஷனை யாருக்குமே கொடுக்க முடியல, எல்லாரும் கிரகப்பிரவேசத்துக்கு நான் போகிறேன், நம்ம வீட்டுக்கு வாங்கன்னு யாரையும் கூப்பிட முடியல அப்படின்ற மாதிரி.
கொடுக்க முடியல.
எங்க அதே நேரத்தில் ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த குரு அவமானங்கிறதுனால ரிஷபராசிக்காரர்களுக்கு வீட்டில் எல்லா பொருளும் இருந்தாலும் அந்த மனைவி மக்களோட கூட இருந்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை குரு கெடுத்திருந்திருப்பார்.
ம் ம்
அதெல்லாம் கூட இவர்களுக்கு வந்து இந்த நேரங்களில் சரியாகும். ஏன் அப்படின்னு சொல்றோம்னா, இதுல ஒரு நுட்ப அமைப்பு என்னன்னா, அந்த கடகத்துல வந்து குரு இருக்கும்போது சனீஸ்வரனை குரு பார்ப்பார், திரும்ப மிதுனத்துக்கு வக்ரம் பெற்ற குரு ராகுவை பார்ப்பார்.
ம்
இதெல்லாம் கூட இவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியமா எடுத்துக்கலாம். அந்த ரிஷபத்திற்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது உங்களுக்கு சூரியன் வீட்டில் உங்களுக்கு கேது பகவான் அமர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் அந்த ஹெல்த் ஆரோக்கிய விஷயங்கள்ல மட்டும் நீங்கள் கவனமாக இருந்துக்கோங்க.
இருக்கணும்.
மற்றபடி சுப விஷயங்கள் எல்லாமே ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வக்ர பயிற்சி அனுகூலமான பயிற்சின்னு சொல்லலாம்.
இப்போ நீங்க சொல்றத பார்த்தா இந்த குரு வக்ரம் ஆகும்போது உங்களுக்கு காலகட்டம் சூப்பரா இருக்குன்னு சொல்றீங்கல்ல சார். இப்போ இவங்க மேபி ஏதாவது இது வரைக்கும் நடக்காத விஷயங்கள், நிலுவையில இழுபறியா இருக்கிற விஷயங்கள் எல்லாமே நடக்கும்.
அதை நடத்தி கொடுக்கறது குருவோட வேலை. அந்த இழுபறி அப்படின்றது வந்து சனி பகவான் கொடுக்கக்கூடிய நிலை. அதை வந்து வக்ரகுரு வந்து என்ன செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த தடைகளெல்லாம் உடைக்கிறதுக்கான எல்லா சப்போர்ட் சிஸ்டம் அதெல்லாத்தையும் குரு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்குது.
ம் ம் சரி.
நோயிலிருந்து நிவர்த்தி கிடைக்கும், நல்ல தீர்வு கிடைக்கும்.
ம் ம்
அதே மாதிரி வெளிநாடு வெளிநாடு முயற்சி, அங்கேயே வேலை பார்க்கறது, அந்த உத்தியோகத்தை தக்க வச்சுக்கிறது, இதெல்லாமே ரிஷபத்திற்கு ஒரு சாதகமான காலம் அப்படின்னு சொல்லலாம்.
ம்
ஒரு வீடு கட்டணம் பாதியில் நின்றுட்டு இருக்கு, எல் அதாவது சுப விஷயங்கள் எல்லாமே ஒரு தடையா இருக்கு.
ம்
அது நபர்னால இருக்கலாம், அல்லது பண தேவையால இருக்கலாம், யாருடைய ஒரு சப்போர்ட் இல்லாததுனால இருக்கலாம், இதெல்லாமே இப்போ திஷ்டினால இருக்கலாம்.
ஆ இருக்கலாம்.
இதெல்லாமே குரு பார்க்கும்போது அது நிவர்த்தி ஆகுது. அதே மாதிரி இந்த குழந்தைகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அந்த வயது பக்குவத்தில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு நல்ல காலமாக இருக்கும்.
ம் ம் பொன் பொருள் சேரக்கூடிய காலமா இது
பொண்ணு தானே, குருனாலே பொன் அப்படின்னு அர்த்தம். அந்த ரொம்ப அது இன்னைக்கு கோல்டு விற்கிற விலைக்கு, தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் தங்குமா, நான் ஏற்கனவே அதெல்லாம் அடமானத்தில் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு குரு பார்க்கும்போது அந்த காலகட்டங்களில் ஏதோ ஒரு உங்களுக்கு ரொம்ப நாள் வர வேண்டிய அந்த பாக்கி சாக்கி ஒரு சீட்டு பணம், ஏதோ ஒருத்தர் கொடுக்க வேண்டிய பணம் தொய்வாக நின்றுக்கிட்டு இருக்கு, இதெல்லாம் கூட கிடைக்குங்க.
ஆ வச்சிருக்கேன். ம் சரி. அப்போ புது முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் எடுக்கலாமா?
தாராளமாக செய்யலாம். அந்த டுவெண்ட்டி டூ டேஸ் கவனமாக இருக்கணும்.
ம்
அதாவது அக்டோபர் பத்தொம்போதுலேருந்து நவம்பர் பதினொன்று வரை குரு உச்ச காலத்திலே ரிஷபராசிக்காரர்களுக்கு மோசமான நேரம், வா எடுக்க வேண்டாம்.
ஓகே. எந்த புது முடிவுகள் எடுக்கக்கூடாது.
ஏன்னா உங்களுக்கு பாதக கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக பலமாக போய் உட்காருது.
சரி.
மூன்றாம் இடம் எங்களுக்கு மறைவு தானே சார், மூன்றாம் இடத்துல மறைந்த கிரகம் என்னத்தை கெடுத்துற போகுது அப்படின்னா, மூன்றாம் இடங்கிறது உபஜய ஸ்தானத்திலும் ஒன்று.
ம்
அதே நேரத்துல மறைந்த கிரகம் உச்ச வலுவோடு இருக்கு, அது வந்து மோசமான காலம். அப்போ அந்த உச்சம் பெற்ற கிரகம் வக்கரம் அடையுது, அது யோக காலம். அந்த வக்கரம் தான் உங்களுக்கு பலன் தரும். வக்ரத்திலே இருக்கிற கிரகம் மீண்டும் மிதுனத்துல வந்து வக்ரத்திலே இருக்க போது அது யோக காலம் அப்படின்னு சொல்றோம்.
இந்த ரிஷபராசினியர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி குரு வக்கரமாகும் போது அந்த காலகட்டம் நல்லா இருக்குன்னு சொன்னீங்க. கவனமா இருக்கக்கூடிய நாட்களும் சொல்லியிருக்கீங்களா? இந்த டைம்ல இவங்க செய்ய வேண்டிய வழிபாடு என்ன சார்?
நிச்சயமா நந்தி தேவரை இவர்கள் வந்து இந்த வக்ர பயிற்சியில வழிபாடு செய்யணும். எருதுக்கு உணவு கொடுக்கறது, அந்த காளை மாடை வந்து பராமரிக்கிறது, அவங்களுக்கு உணவு கொடுத்துட்டு வர்றது, வாழைப்பழம், அகத்திக்கீரை இந்த மாதிரி விஷயங்களை கொடுக்கறது.
சரி.
அதுக்கப்புறம் வந்து திருமலப்பாடி அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய அரியலூர் மாவட்டம் திருமலப்பாடியில் இருக்கக்கூடிய வைத்தியநாத சுவாமி கோவில், அங்கே போய் நந்தி தேவருக்கு திருக்கல்யாணம் நடைபெற்ற இடம். அதை வந்து திருமணமான தம்பதிகளும் சரி ஆகாதவர்களும் சரி போயிட்டு வந்தால் ஒரு நல்ல பாக்கியங்கள்லாம் அவர்களுக்கு கிடைக்கும்.
ஓ
இழந்த பணத்தை மீட்டு உங்களுடைய கடனெல்லாம் நிவர்த்தி அடைந்து இந்த ரெண்டாம் இடத்துல குரு வந்து கூட இன்னும் எந்த மாற்றமுமே இல்லை அப்படின்னு நினச்சி இயங்கக்கூடியவங்க வியாழக்கிழமைகளில் ஸ்ரீ ராகவேந்திரரை வழிபாடு செய்து வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய நன்மையான பலன்கள் இந்த வக்ர பயிற்சியில் கிடைக்கும்.
இல்ல.
முடிந்தவர்கள் மந்திராலயம் சென்று ராகவேந்திரரை தரிசனம் செய்து வரணும். உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ராகவேந்திரருடைய ஆலயத்திற்கு போய் வழிபாடு செய்து வர உங்களுக்கு நல்ல அனுகூலங்கள் கிடைக்கும்.
ராகவேந்திரரை வழிபாடு பண்ணணும்னு சொல்லியிருக்கீங்க சார்.
பிருந்தாவனம் எங்கே இருக்குதோ அங்கே ராகவேந்திரர் இருப்பார். ஒவ்வொரு ரிஷபராசிக்காரர்களும் இந்த குரு பகவானுடைய வக்ர பயிற்சி காலங்களில் வீட்டில் வந்து துளசி மாடம் வைத்து அதற்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர வேண்டும். ஏற்கனவே வைத்திருக்கிறவங்க அந்த துளசி செடியில் தீபம் ஏற்றி நல்லா முறையாக அதுக்கு புது வர்ணங்கள்லாம் இட்டு வழிபாடு செய்து வரணும். புதிதாக வைக்கணும்னு நினைக்கக்கூடிய ரிஷபராசிக்காரர்கள் இந்த குரு வக்கர பயிற்சி காலங்களில் வீட்டில் வைத்தீர்கள் என்றால் பெரிய செல்வாக்கு, நல்ல மகிழ்ச்சி, அந்த துளசி வளர்வது போல் உங்கள் குடும்பம் வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கு.
நிச்சயமா நீங்க சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் வழிகாட்டுதலா எடுக்கும்போது காத்துட்டு இருப்பாங்க, இந்த காலகட்டத்துல இதை நான் வந்து செயல்படுத்தலாம் அப்படின்னும் போது இது நிஜமாவே ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் சார். மிக்க நன்றி.
மிக்க மிக்க மகிழ்ச்சி. குரு வாழ்க, குருவே துணை.